மக்கள் நாயகனாக தனி இடத்தை பிடித்த ramarajan பல வருடங்களுக்கு பிறகு ரீஎன்ட்ரி கொடுத்துள்ளார். அவருடைய நடிப்பில் உருவாகியிருக்கும் சாமானியன் படம் ட்ரெய்லர் சமீபத்தில் வெளிவந்தது. இதையடுத்து அவர் இப்போது பல யூடியூப் சேனல்களுக்கு பேட்டி கொடுத்து வருகிறார். அதில் பல விஷயங்களை பற்றியும் பேசியிருக்கும் அவர் வெங்கட் பிரபு பட வாய்ப்பு பற்றியும் மனம் திறந்து பேசியிருக்கிறார். அந்த வகையில்தான் ஆர்ஜே பாலாஜியின் எல்கேஜி பட வாய்ப்பை இவர் மறுத்திருக்கிறார். ஏனென்றால் இடைவெளிக்கு பிறகுதான் இவருடைய கதாபாத்திரம் வரும்படி இருந்ததாம். அதையடுத்து வெங்கட் பிரபு இயக்கத்தில் உருவாகி வெளிவராமல் இருக்கும் பார்ட்டி படத்திலும் இவரை அணுகியிருக்கிறார்கள். ஆனால் சில காரணங்களால் அதிலும் நடிக்க மறுத்திருக்கிறார். அதன் பிறகுதான் அந்த படத்தின் போஸ்டரை பார்த்து நல்ல வேளை நான் நடிக்கலை என சந்தோஷப்பட்டாராம். ஏனென்றால் அதற்கு சரக்கு தம்மு என இருந்திருக்கிறது. இந்த மாதிரி காட்சிகளில் நடிக்க எனக்கு கோடி கோடியாக சம்பளம் கொடுத்தாலும் நான் நடிக்கவே மாட்டேன். இதை நான் ஒரு கொள்கையாகவே வைத்துள்ளேன் என அவர் தெரிவித்திருக்கிறார். இது நிச்சயம் பாராட்டப்பட வேண்டியதுதான். ஆனால் இந்த மாதிரி காட்சிகள் இப்போது உச்ச நடிகர்களின் படங்களிலேயே இருப்பதுதான் தற்போது வேதனையை ஏற்படுத்துகிறது.